ஒரு காலத்தில் பூமியிலும் ஆகாயத்திலும் தங்கள் மந்திர சக்தி, போர்த்திறன், அகந்தை எல்லாவற்றாலும் உலகம் முழுவதும் அச்சத்தை ஏற்படுத்திய நான்கு சக்தி வாய்ந்த பெண்கள் இருந்தார்கள். அவர்கள் ஆரவள்ளி, மிகுந்த அகந்தை, என்னை யாராலும் வெல்ல முடியாது என்ற எண்ணம். சூரவல்லி, பலம் இருந்தாலும் பொறுமை இல்லை, உணர்ச்சியை கட்டுப்படுத்த தெரியாதவள். கோபம்தான் அவளின் பலமும் பலவீனமும். வீரவல்லி, கண்ணுக்கு புலப்படாமல் நகரும் சக்தி, தாக்கும் முன் எதிரியின் பலவீனத்தை கணக்கிடுவாள். நாகசூரோன்மணி, விஷம் கலந்த மந்திரம், கனவுக்குள் நுழைந்து பயம் விதைக்கும் சக்தி, பார்வையாலேயே மனதை மயக்கும் திறன். நாங்கள் யாராலும் வெல்ல முடியாதவர்கள் என்ற அகந்தையால் தேவர்களையும் அரசர்களையும் மனிதர்களையும் அவர்கள் அவமதித்துக் கொண்டிருந்தார்கள்.